எங்க போனும் சரோஜினி தேரு ராகவேண்டுரா என்ன வேயில் என்ன வேயில் என்ன வேயில்

எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா இல்ல மாமா வந்து புடிங்க புடிங்க யார இவரத்தான் எதுக்கு டாக்டில சம்பளம் கொடுக்கிறதுக்காக மவுண்ட் ரோடு பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பத்துல ஏறின ஏன் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா அதுக்கு இல்லைங்க பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணா சொன்னேன் அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டி எடுத்துட்டு இறங்கிட்டார் நல்ல வேலை

இவருக்கு ஞாபகம் மருதி கொஞ்சம் ஜாஸ்தி இது எதிர்பாராம நடந்து போச்சு எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறு தானம்மா இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க திருடு எண்ணத்தோட இவர் பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரம் வீட்டுக்கு வந்திருப்பாரு வேறங்க போயிருக்க மாட்டாரா பாருங்க பாருங்க இவங்க முகத்தை பார்த்து திருட மாதிரி தெரியுதா கரெக்ட் சுமதி கரெக்ட் நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்து திருட மாதிரி தெரியுது பாத்துங்களா மரதிய நேரடியாவே பாத்துட்டீங்க வாஸ்தவம் தான் இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன் வேஷர் ஏதோ தவறு நடந்து போச்சு உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க

உட்காருங்க என் கடை எப்பத்தான் தேரும்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு உங்களுக்கு கடன் தான் யார்கிட்ட வாங்குனீங்க எப்போ வாங்குனீங்க பதினெட்டு வருஷத்துக்கு முந்தி வாங்குனது மாப்பிள வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லிருக்கிறாரு ஐயையோ கடனே இருக்கக்கூடாது மாமா நீங்க மனசு வச்சா தீர்த்திடலாம் சொல்லுங்க மாமா நான் தீத்திடுறேன் என்ன மாப்பிளே யார் வந்தாலும் எந்திரச்சி நnன்கிட்ட அசிங்கமா ராட்சசன் மாதிரி உட்காருங்க அம்மா என்ன கடன் யார்கிட்ட வாங்குனீங்க உங்க அம்மா கிட்ட வாங்குனதுதான் நீதான் அந்த கடன் பொண்ண பெத்தவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதும்மா ஓ நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா சுமதி கிட்ட மாமா சும்மா விசில் அடிச்சு ஆயிரம் பேர் வண்டிக்கறாங்க அந்த விசில நீங்க தான் அடிக்கணும் எலிமாமா உங்களுக்கு தெரியாதது இல்ல நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டானா நான் விசில் அடிச்சிருவேன் பாஸ் பண்றது நீங்க எப்ப விசில் அடிக்கிறது இல்லப்பா பாஸ் பண்ணிடுவாறே சொல்லிருக்கேன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ இந்த வருஷம் மாப்ள நீங்க விசில் அடிச்சிட்டா ஆகணும் கூடு வரைக்கெட்டு போயிருக்கு பஸ்ல வேற போனோம் என்ன பண்றது பஸ் வேற நேரத்துக்கு போறோம் ஒன்னும் புரியலையே காலேஜுக்கு போறீங்க ஆமா செத்தாருங்க எல்லாரும் இப்படியே போங்க நீ வாமா ஆஹ் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க நாட்டுல ஏதோ நல்ல நடந்துக்கிட்ட போகுது ஏன் இன்னும் பஸ்ஸே வர

நான் சுமதி கிட்ட சொன்ன சரியா போச்சே என்ன சொன்னீங்க மாமா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கேட்ட மறந்துடுவேன்னு சொன்னேன் அது போட்டோம் தெருவுல இப்படியேவா வந்த ஆமா தோல்ல தான் துண்டு இருக்க அதை எடுத்து கட்ட வேண்டியதானே அது மறந்து போச்சு ஆ என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற மாமா ஆ சுமதி பாக்கல இல்ல ஊர்ல எல்லாரும் பாத்துட்டாங்க அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன இந்தாங்க

அது ஏன் ட்ரெஸ் போடுறது தெரியுமா அவன் நாட்டுல எப்பவுமே குளிர் ரொம்ப ஜாஸ்தி அது சூடா இருக்கணும்ங்கறதுக்காக அந்த மாதிரி டிரஸ் பண்றான் அவன் அங்கே அந்த டிரஸ் போடுறான் சொல்லி நாம இங்கே தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல பன்னெண்டு மணில நூத்தி இருபது டிகிரி வெயில்ல ஆஹ் கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து கோடுமாக்கம் புரூல்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறான் இல்ல அவன்தான் அங்க பேக்கு நான் பேக் இல்ல யாருக்கு என்ன பேக் சொன்னதா ஆ வெள்ளக்காரா வெள்ளக்காரனா இருக்கணும் தமிழன் தமிழனா இருக்கணும் நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க குளிர் காலத்துல அவுது போத்திக்க வேண்டியதுதான் கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே எனக்கா ரசனைங்கிறது உடுப்புல இல்லங்க உள்ளத்துல இருக்கு அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு ஜாடை கையில இருக்கு சிக்கி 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 இல்லங்க கிச்சி கிச்சி ஐயோ இதுக்கெல்லாம் ஒன்னு குறைச்சல்ல انا சொன்னத மட்டும் கேட்க மாட்டீங்க நீங்க மாடர்ன் டிரஸ்ல எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா வாங்களே உங்களுக்கு கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாட்டு முடிஞ்சு பார்த்து பாடி ஆடி முடிஞ்சு போச்சு எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி நரும்புல புரிஞ்சு வச்சிருக்கேன் பேராசிரியர் என்ன போய் பேக்குன்னு சொல்றீங்க இருக்கட்டும் சும்மா கனவு கண்ணிட்டே இருக்காதீங்க பாஸ் அதுக்கப்புறம் இந்த பேக் உங்க கழுத்துல தாலி கட்டுறான் அதுக்கப்புறம் எப்படி உலக சமாதானத்துக்காக உயிரியா குடுக்கிறாங்க உங்களால ஒரு ரெண்டு மணி நேரம் செடி நிக்க முடியாதா நான் ஐயா நிக்கணுமே அம்மாவா ஒண்ணு புரியல போங்க நமக்கு சும் கேட்காதீங்க ஒரு ஐயா மேலிருந்து வந்து விஷய அடிச்சாரு அம்மா பறந்து போயிடுச்சு நீங்க விட்டீங்க நல்லா இருக்குங்க கத ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க சரிங்க நான் இருக்கேன் உங்களுக்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன் என்னவாக இருக்கும் என்று கூறுங்கள் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து தேவாரமோ திருவாசகமோ இல்லை வழிபரம் போல இருக்கிறதே பிரமாதமா இருக்கும்

சுமதி! ராஜு ரூபாய மாத்தி வச்சிருக்காங்கள சுமதி பிரிட்ஜ் வேற மாத்திருக்காங்க

நீங்க அர்ஜுன் தா சொல்லல அவருக்கு எப்போதுமே இந்தாங்க பணம் எதுக்கு கதர் வேஷ்டி கதர் சட்ட கதர் துண்டு இந்தாங்க பணம் ஓ கதர் வேட்டி கதர் கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ நல்ல தேசபக்தி தேசபக்தி பணம் இல்லை ரொம்ப நன்றி உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம் இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க அர்ஜுன் தாஸ் அவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும் இது அவர் உங்களை இங்கே அனுப்பிச்சது அவர் என்ன இங்கே அனுப்பிச்சாரா அவர் யாரு என்னன்னு தெரியாது சார் எனக்கு தெரியாதா இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு முதல்ல என் வீட்டை விட்டு போங்க உங்க வீட்டை விட்டு போகணுமா இது என் வீடு சார் சார் இது ஏன் வீடு சார் ஐயோ சார் இந்த நைன்டீன் தேர்ட்டிஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு நானு ராஜு எல்லாம் குழந்ததே இங்கேதான் இது என் வீடு சார் சார் இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு நான் பிறந்ததே இந்த வீட்ல தான் சார் தயவு செஞ்சு வழியில போங்க உங்க வீடு சார் இது என் வீடு சார் சார், இது என் வீடு சார் ஐயோ இது என் வீடு சார் சார், இது என் வீடு சார் உருகா ராஜு சுமத்து என்ன தாத்தா இவங்க யாரு ஏன் பொண்டாட்டி அம்மா வணக்கம்

இது டீ நகர் தானே ஆமா இது சரோஜினி தெரு தானே இல்ல டேனியல் தெரு சார் இப்ப புரிஞ்சுதா புரிஞ்சு போச்சு வரும்போது நினைச்சு எல்லாம் சேஞ்சா இருக்குன்னு அந்த வீடே சேஞ்ச் ஆச்சு நினைக்கல எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது வெயில மூட குழம்பு போச்சு ரொம்ப சிரமம் கொடுத்து மன்னிச்சு பரவாயில்ல பரவாயில்ல இந்தாங்க நாலு ரூபாய் எதுக்கு

Ipo kita akan lihat bagaimana dia Hahaha! Hahaha! Ha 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 ha! படுத்துருவேன் என்ன கொன்றாள் இங்க அண்ணன் கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து வர சொன்னாங்க நீ போய் பாரு சார் சார் நீ காரை ஒருத்தர் திருடிட்டு போறான் சார் நம்பர் என்ன சி ஒன் முடி ஐயோ முடி ரெ என்ன பண்ற சீக்கிரம் வாங்கடா வாங்க மாப்பிள்ள வாங்க தங்க அண்ணன் தானே பயங்கர ஸ்டைல வந்துட்டு இருக்க வா வா பாலு மறுபரவி எடுத்து வந்த மாதிரியே இருக்கு போய் உட்காரு அவருக்கு வேட்டி ஏத்தி பழக்கம் இல்லை அதுதான் ஒரு சருக்கல் சொல்லலாம் கையில வச்சுக்கணும் விளையாடுங்க கலாம் விரதம் விஷ்ணம் பிரசீவ்ணந்தம் பிரசன்ன தப்பு விஜோபாந்தேன் ஓம் மல மாதகேன் ஓம் மாங்கலியம் தந்தநேனே கண்டே பதிராணேன் சமீப தரத மாங்கலியம் தந்தனீவனே கண்டே பதிரா துணேன் சமீப தரதா